அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவும் அற்புதமான ஒரு அபூர்வமான நாளுன்னு கூட சொல்லலாம். இன்று பார்த்திங்கன்னா ட்ரிபிள் நைன் போர்ட்டல், அதாவது தேவதைக்குரிய, அதாவது இந்த ட்ரிபிள் நைன் தேவதைக்குரிய அற்புதமான நாள். ஒரே நம்பர் ரிப்பீட்டடாக வர்றதை தான் நம்ம தேவதைக்குரிய நாள், ஏஞ்சல் டே அப்படின்னு சொல்கிறோம், மேஜிக் டே அப்படின்னு கூட நம்ம சொல்கிறோம். இந்த நாளில் பிரபஞ்சம் முழுவதுமே நல்ல நல்ல தேவதைகளுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுத்தே தீருங்க. அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த நாளுக்குரிய பரிகாரங்களோ வழிபாட்டு முறைகளோ மந்திர ஜபங்களோ நம்ம செய்யும் போது அதற்கான பலன் பார்த்திங்கன்னா நமக்கு பல மடங்காக கிடைக்கும். அதனால் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குதோ அப்போ ஒரு ஒம்பது நிமிடம் மட்டும் ஒதுக்கி நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது வருடம் முழுவதுமே பணத்திற்கு எந்த ஒரு பற்றாக்குறை இல்லாமல் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். அதே போல் நீங்கள் நினைத்ததும் நடக்கும். இன்று இரண்டு விதமான மெத்தடை நம்ம பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே உங்களால் செய்ய முடிஞ்சாலும் நீங்கள் செய்யலாம். ரெண்டில் ஒன்று உங்களால் செய்ய முடிஞ்சாலும் தாராளமாக செய்யலாம். ஒரு ரூபா கூட செலவு கிடையாது, நேரம் விரயம் கிடையாது. மிகவும் அற்புதமான மிகவும் எளிமையான இரண்டு விதமான பரிகாரங்கள் நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்நாள் முழுவதும் பணத்தடையும் இருக்காது. பணம் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை ஏதாவது ஒரு வழியில் தேடி வரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வெகு நாட்களாக நீங்கள் காத்து கொண்டு இருக்கிற உங்களுடைய விருப்பத்தையும் உங்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுக்கும். இதுக்கு வந்து பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். அதே போல் பர்டிகுலர் டைம்லாம் தேவை கிடையாது. இந்த நாள் முழுக்க இந்த ட்ரிபிள் நைன் ஏஞ்சலோடைய சக்தி அதிகமாக இருக்குது. அதே போல் பிரபஞ்சத்தின் ஆற்றலும் அதிகமாக இருக்குது. அதனால் இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் ஒரு முறை இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்று ட்ரிபிள் நைன் போர்ட்டல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒம்பது, மாதம் பார்த்தீங்கன்னா ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கூட்டினீங்கனாலும் ஒம்பது வரும். இந்த மூணு ஒம்போதையும் கூட்டினீங்கன்னா இருபத்தி ஏழு வரும். இந்த இருபத்தேழு கூட்டினா ஒம்பது வரும். அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது.
ஒம்பது அப்படின்னாலே அங்காரகனுக்குரிய, அதாவது செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு நம்பர். அதே போல் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டிங்கன்னா ஒம்பது வரும். இது செவ்வாய் பகவானுக்குரிய அற்புதமான ஒரு நம்பர். இத்தனை சிறப்பம்சங்கள் பொருந்திய இந்த நம்பர் இன்றைய நாளில் வந்திருக்கிறதுனால கூடுதல் சிறந்த பலனை, ரொம்ப ரொம்பவும் அதீத பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாளுன்னு கூட சொல்லலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறணும். எந்த ஒரு ஆசையும் இதுவரைக்கும் நடக்காமல் இருக்குது அப்படின்ற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, விருப்பமாக இருந்தாலும் சரி, அதை நிறைவேற்றி கொள்வதற்கான அற்புதமான நாளாக இன்றைய நாள் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த மெத்தடை இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக குட்டி பேப்பர், அதாவது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண பேப்பர் ஒம்பது உங்களுக்கு தேவைப்படும். நம் ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயர் கழுத்தில் போடுவோம் இல்லையா, அது போல் பேப்பரை ஒம்பது ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுடைய விருப்பம் என்னவோ அந்த விருப்பத்தை அந்த ஒம்பது பேப்பர்லேயும் red colour marker, sketch pen இல்லைன்னா பென், இது எது உங்ககிட்ட இருக்கோ அதால் உங்களுடைய விருப்பத்தை தான் அந்த பேப்பரில் நீங்கள் எழுத போகிறீங்க. முதல்ல ட்ரிபிள் நைன் அப்படின்ற நம்பரை எழுதுங்க. அதுக்கு கீழே உங்களுடைய ரியல் நேம், உண்மையான பேரை எழுதுங்க. அதுக்கு கீழே உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை ஷார்ட்டாக எழுதிடுங்க. ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்பட்டாலும் சரி, நல்ல வேலை கிடைக்கணும், விரைவில் திருமணமாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொந்த வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், எக்ஸாமில் செலக்ட் ஆகணும், நினைத்த காலேஜில் சீட்டு கிடைக்கணும், விரும்பியவர் கூட மனம் முடிக்கணும், இது போல் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த ட்ரிபிள் நைன் உங்கள் பேர், அதுக்கு கீழே உங்களுடைய வேண்டுதலை இந்த ஒம்பது பேப்பர்லேயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள். White colour paper, white colour பேப்பராக இருந்தாலும் சரி, கோடு போட்ட பேப்பராக இருந்தாலும் சரி, எந்த பேப்பர் கிடைக்குதோ சுத்தமாக இருக்கக்கூடிய பேப்பரில் ஒம்பது பீஸாக கட் பண்ணிவிட்டு நான் சொன்னதை எழுதிக்கோங்க. இப்படி எழுதி அதை உங்ககிட்ட வச்சுக்கோங்க. ஒரு சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய நூல் எடுத்துக்கோ எடுத்துக்கோங்க. கயிறு இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அது சிகப்பு நிறத்தில் இருக்கணும். சப்போஸ் இந்த நேரத்தில் உங்களுக்கு சிகப்பு கலர் நூல் கிடைக்கலனா ஒயிட் கலர் நூலில் குங்குமத்தில் தண்ணீர் கலந்து அந்த நூலில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் காய விட்டுடுங்க, அது சிகப்பு நிறத்தில் மாறிடும். அப்படி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நூலில் முதல்ல ஒரு பேப்பர் எடுத்து அந்த நூலில் முடிச்சு போடுங்க. அப்படி போடும்போது உங்களுடைய வேண்டுதல் அதில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை நிறைவேற்றி கொடுத்து ட்ரிபிள் நைன் ஏஞ்சலுக்கு நன்றி அப்படின்னு ஒரு முடிச்சு போடுங்க. அடுத்த பேப்பர் எடுத்து முடிச்சு போடுங்க. அதுலேயுமே நீங்கள் என்ன எழுதிருக்கீங்களோ அதை நடத்தி கொடுத்த ட்ரிபிள் நைன் ஏஞ்சலுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது முடிச்சு போடுங்க. இதே போல் ஒவ்வொரு பேப்பராக அதில் வந்து முடிச்சு போடும்போதும் உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். இதே ஒவ்வொரு பேப்பராக முடிச்சு போடும்போதும் உங்களுடைய வேண்டுதலை சொல்லிவிட்டு அதை அந்த பேப்பரில் என்ன எழுதிருக்கீங்களோ அதை சொல்லிவிட்டு என்னுடைய அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த ட்ரிபிள் நைன் ஏஞ்சலுக்கு நன்றி அப்படின்னுட்டு ஒவ்வொரு பேப்பராக முடிச்சு போடுங்க. ஒம்பது பேப்பரையும் ஒம்பது முடிச்சு போட்டுட்டீங்க இல்லையா, அதை வந்து உங்களுடைய கையில் வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னுடைய இந்த வேண்டுதல் நிறைவேறிவிட்டது, நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய ஃபோட்டோ இருந்தால், சிலை இருந்தால் அந்த பேப்பரை அவங்களுக்கு மாலையாக நீங்கள் போட்டுடுங்க. சப்போஸ் அது இல்லாத பட்சத்தில் உங்கள் எல்லார் வீட்லேயுமே சாய்பாபா ஃபோட்டோ சிலை இருக்கும். அவங்களுடைய ஃபோட்டோக்கும் இதை நீங்கள் மாலையாக போட்டலாம். நீங்கள் குருவாக யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுடைய கழுத்துலையும் இதை மாலையாக போட்டுடலாம். இன்று முழுக்க அது வந்து அந்த ஃபோட்டோ இல்லைன்னா சிலையிலே இருக்கட்டும். சப்போஸ் உங்ககிட்ட வந்து முருகருடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானுடைய ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அதுலேயுமே நீங்கள் மாலையாக தொடுக்கலாம். மாலையாக போடும்போது என்னுடைய இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்ததுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கும் உங்கள் குலதெய்வத்திற்கும் நன்றி சொல்லிட்டு மாலையாக நீங்கள் போட்டுடுங்க. இன்று முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். நாளை காலையில் ஏந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு அந்த பேப்பரையும் அந்த நூலையும் ஏதாவது மெழுகுவத்தி இல்லைன்னா விளக்கில் காமிச்சு எரித்து அந்த சாம்பலை ஏதாவது ஒரு மரத்துக்கடியில் போட்டுடுங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக இதில் எழுதின விஷயத்த நிச்சயமாக உங்கள் இஷ்ட தெய்வமும் இந்த பிரபஞ்சமும் நிறைவேற்றியே கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வருடம் முழுவதும் நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படணும், நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைய நாளை தவற விட்டுடாதீங்க. இன்றைக்கு என்னென்ன பிரபஞ்சத்திடம் நம்ம சொல்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு இரட்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடக்கூடாது. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்துக்கோங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை, அதாவது உங்கள் இரண்டு கண்களையும் மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு உங்களுடைய நெற்றி புருவத்துக்கிட்ட அந்த ட்ரிபிள் நைன் தேவதையுடைய நம்பரை வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணிவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தையை மட்டும் ஒரு ஒம்பது நிமிடங்கள் கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, together find count divine triple nine hertz, together find count divine triple nine hertz. இந்த ஒரு வார்த்தையை ரிப்பீட்டடாக ஒம்பது நிமிஷம் மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் வேலை என்னவோ அதை நீங்கள் பார்க்க போயிடலாம். இப்படி ஒரு முறை இந்த நாளை நீங்கள் சொல்லும்போது நீங்கள் நினைத்த பணம் உங்களை தேடி வரும். அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.